அரங்கம் அதிரட்டுமே.
நடிகர் விஜயும் அந்த நடிகரோட ரசிகர்களையும் ஒரு லேடி வந்து இந்த அளவுக்கு புல புலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. மேலும் நெறியாளர் கேட்குறாங்க, படத்தில் வந்து ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ் இருக்கே அப்படின்னு கேட்கும்போது, என்னதான் நெகட்டிவ் பரப்புனாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த தற்கொலைகளுக்கும் சரி தற்கொலையோட நடிகருக்கும் சரி இதே பொழப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க பூந்தாலும் யாரும் பார்க்க மாட்டாங்கங்க, யாரும் வந்து நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு அதே பொழப்பு. ஏன்னா அனில்ஸோட ஆளுங்க எல்லாமே தற்கொலை நடிகர், தற்கொலை ரசிகர்களுக்கு இதே வேலை.
விஜய்க்காக வந்து எச்ச மீடியாக்கள் வந்து வேலை செய்து தமிழ் சினிமாவை அழிக்கிறதுக்குன்னே வந்திருக்காங்க அப்படின்னு வேற அந்த லேடி வந்து அப்படியே சும்மா வீராவேசமா பேசியிருக்காங்க.
அதுக்குன்னே ஒரு மீடியாக்கள், எச்ச மீடியாக்கள் இயங்குது. நம்ம தமிழ் சினிமாவை அழிக்கிறதுக்குன்னே வந்திருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. படம் அருமையாக இருக்கு.
ஒரு குப்பை படம் எடுத்தாரு லோகேஷ், அந்த குப்பையை விட தலைவர் படம் எவ்வளவோ நல்லா அருமையா நல்லா எடுத்திருக்காரு அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க.
ஒரு சாக்கடை படத்தை எடுத்து கொடுத்துருக்காரு, இந்த படத்தை எப்படி கொடுப்பாருன்னு. தலைவர் மட்டும் இல்லைப்பா, தலைவர் மட்டும் இல்லை, பர்ஃபார்மன்ஸ் இவங்க சோபின் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு.
நாலு வயசுலையும் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்காரு. முதல்ல வந்து எழுபத்தி நாலு வயசுல நீ இருப்பியா நடிப்பியான்னு பாரு. கோலி விட்டு பாலி விட்டு டோலி விட்டு இப்படி எந்த விட்டு எடுத்தாலும் தலைவர் மாதிரிலாம் நடிக்க முடியாது, இனி ஒருத்தர் பிறந்து வரணும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க.
இருப்பியா பாரு, முதல்ல நடிப்பியான்னு பாரு, ஹீரோவாக நடிப்பியா பாரு. எந்த ஒரு இந்தியாவிலேயே நம்பி நம்பர் ஒன் ஸ்டார் வந்து ரஜினி தான்.
ஏதாவது இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்துருக்காங்களா தலைவரை தவிர? டூ பாயிண்ட் ஓ ஜெயிலர் இந்த மாதிரி கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். விஜய் வந்து முப்பது வருஷம் ஆச்சு, என்ன சாதிச்சிருக்காரு? அவங்களுக்கு வந்து வயிறு வயிறு எரியுது, எரியத்தானே செய்யும் அணில்களுக்கெல்லாம் தற்கொலைகளுக்கெல்லாம் அப்படின்னு பொல பொலன்னு பொழந்திருக்காங்க.
அடுத்த கட்ட நடிகர்கள் என்ன இண்டஸ்ட்ரியில் இட்டு கொடுத்தாங்க? வந்து விஜய் வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது, என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க? சும்மா நெகட்டிவிட்டி பரப்புறது வேற யாரும் சரி, அது பத்து வயிறு எரியிற அனில்ஸ். அவங்க
ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து அந்தந்த நடிகரை வந்து கொண்டாடுறாங்க. ஏன் தெலுங்குல வந்து நாகார்ஜுனா, ஹிந்தியில வந்து அமிதாப் பச்சன், இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்ல வந்து அந்தந்த நடிகரை கொண்டாடுறாங்க. நீ ஏன் தலைவரை வந்து கொண்டாட கொண்டாட கூட வேணாம், போட்டியா இருக்குன்னு நினைக்கிற? ஸோ நெகட்டிவிட்டியை வந்து நம்பாதீங்க. நிறைய பேர் வந்து ஃபேமிலியோட வந்திருக்காங்க. முதல் முறையாக வந்து நூறு நாடுகளுக்கு மேலே ரிலீஸ் ஆகி இருக்கிற படம் நம்ம தலைவர் படம் தான் அப்படின்னு வேற ஏகப்பட்ட விஷயங்களை அப்படியே அள்ளி தெளிச்சிருக்காங்க.
அங்கே சிரஞ்சீவியை மதிக்கிறாங்க, நார்த் இந்தியாவில் அமிதாபை மதிக்கிறாங்க. இங்கே ஏன் உனக்கு போட்டியா நினைக்கிறேன்? சொல்றேன், நூறு நாடுக்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்கிற முதல் தமிழ் படம் இதுதான்.
என்னதான் நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வச்சாலும் அவங்க குணத்தை தான் காமிப்பாங்க. அந்த மாதிரி ரஜினின்னு சொன்னால் போதும், அப்படியே உடம்பெல்லாம் அவங்களுக்கு இந்த தற்கொலைகளுக்கு வந்து உடம்பெல்லாம் அப்படியே எரியும் போல. ஏடா டேய், உனக்கு உனக்கு உங்களுக்கு என்னடா செஞ்சாரு ரஜினி தலைவர்? என் தலைவன் ஆ வயிறு எரியட்டுண்டா, நல்லா எரியுங்களா கல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.